இந்த கதையின் தலைப்பு சரணம் தேடும் சூரியன். இந்த கதையின் சுருக்கமான விளக்கம்: ஒரு சிற்றூரில் கலைமகனான சிற்பி, ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வெற்றி கண்டவரான தொழில்நுட்ப வல்லுநர் மற்றும் ஒரு சாதாரண தேயிலை கடைக்காரர் ஆகிய மூவரின் வாழ்க்கை ஒரு சுவாரஸ்யமான திருப்பத்தில் சந்திக்கிறது. வாழ்வியல் மெய்ப்பொருளை புரிந்து கொள்ளும் இந்த பயணத்தில் உறவுகளின் சிக்கல்கள், நம்பிக்கையின் அருமை மற்றும் மனதின் நிலைத்தன்மை ஆகியவை விரிவாக படமாக்கப்படுகின்றன. துவக்கம் கதாபாத்திரங்கள்: அருண், வெங்கடேஷ், மனோஜ் மற்றும் காயத்ரி.
அருண் கூறுகிறான், சிற்றூரில் வாழும் ஒரு திறமைமிக்க சிற்பி மிகப்பெரிய சிற்பிகளைப் போன்று புகழ்பெற வேண்டுமென கனவு காண்கிறான். ஆனால் பிசாசு பொருளாதாரம் மற்றும் சமூக அழுத்தங்களால் அவன் கனவுகள் சிரமப்படுகின்றன. வெங்கடேஷ் கூறுகிறான், சென்னை நகரில் வெற்றிகரமான மென்பொருள் வல்லுநராக விளங்குகிறார். ஆனால் அவர் வெற்றியின் பின்னால் மனநிறைவு இல்லாத வெறுமையை தாங்கிக் கொண்டு செல்கிறார். மனோஜ் கூறுகிறான், ஒரு சாதாரண தேயிலை கடைக்காரர் தனக்கே உரிய வாழ்க்கை முறை மற்றும் யாரையும் உதவிகரமாக அணுகும் மனதால் மக்கள் மனதை கவர்ந்திருப்பவர். ஆனால் இவருக்கு கூட புதைந்துள்ள ஒரு வேதனையான கதையுண்டு.
காயத்ரி சொல்கிறாள் எனும் மர்மமான ஒரு பெண் மூவரின் வாழ்க்கையிலும் நுழைகிறார். அவர் தனது மறைந்த கணவருக்கான சிலையை உருவாக்க அருணிடம் அவசரமாக பணிக்கிறார். அதே நேரத்தில் வெங்கடேஷ் தனது நிறுவனம் பெருமளவு பணிநீக்கம் செய்ததால் அருணின் ஊருக்கு திரும்ப வேண்டிய நிலை ஏற்படுகிறது. மனோஜின் தேயிலை கடையில் நடந்த விபத்து மூவரையும் எதிர்பாராத விதமாக ஒன்றிணைக்கிறது.
அருணின் போராட்டம் காயத்ரி கலைஞனின் தலையீடுகளால் சிக்கலில் விழுந்தாலும் தனது மிகச்சிறந்த சிற்பத்தை உருவாக்க முயல்கிறார். ஆனால் அவளின் பின்னால் மறைந்துள்ள திட்டம் ஒரு நில அபகரிப்பு நடவடிக்கையுடன் சம்பந்தப்பட்டிருப்பதை அறிகிறார். வெங்கடேஷின் வீழ்ச்சி. வெங்கடேஷ் தனது தொழில் நிறுவனம் தனது எண்ணங்களை திருடி வெற்றிகரமாக நடாத்தியிருப்பதை அறிகிறார். இதனால் தன்னுடைய உயர்ந்த வாழ்வின் அர்த்தம் கேள்விக்குறியாகிறது. மனோஜின் மர்மம். மனோஜின் தேயிலை கடை மூவரின் வாழ்க்கைக் கதைகளை பகிரும் இடமாக மாறுகிறது. அதே நேரத்தில் அவர் தனது மனைவியின் மரணத்திற்கு பின்னாலான மர்மத்தை குறித்த சாடலை மெதுவாக வெளிப்படுத்துகிறார்.
எதிர்பாராத இணைப்புகள். அருண் மனோஜின் வாழ்க்கை கதையால் ஊக்கமடைந்து காயத்ரியின் நோக்குகளை கேள்வி கேட்கிறான். வெங்கடேஷ் தனது வேலைவாய்ப்பை இழந்த பின்னும் அருணின் சிற்ப வேலைகளுக்கு உதவிடுகிறார். இதன் மூலம் தனது உண்மையான படைப்பாற்றலை மீண்டும் கண்டுபிடிக்கிறார். மனோஜின் மனைவியின் பழைய டைரியில் உள்ள குறிப்புகள் அவரது பெயர்பழிவுக்கு காயத்ரியின் குடும்பம் காரணமென காட்டுகின்றன. உச்சக்கட்டம். அருண் சிற்பத்தை வெளியிடுகிறார்.
ஆனால் காயத்ரியின் கணவனை புகழப்படுவதற்கு பதிலாக அந்த சிற்பம் உண்மையும் தியாகத்தையும் சின்னமாக காட்டுகிறது. இதனால் காயத்ரியின் திட்டங்கள் களைவாக மாறுகிறது.
அதே நேரத்தில் வெங்கடேஷ் தனது பழைய நிறுவனத்தின் மோசடிகளை வெளிப்படுத்தி தனது வலிமையை நிரூபிக்கிறார். ஆனால் தனது கலை மற்றும் தொழில்நுட்ப திறன்களால் அருணுடன் இணைந்து புதிய முயற்சியை தொடங்க முடிவு செய்கிறார். மனோஜ் தனது நற்செயல்களால் மக்கள் மனதில் உயர்ந்து நிற்பவர். டைரி உண்மையை வெளிப்படுத்தியதால் அவர் மீண்டும் பழைய மரியாதையை பெறுகிறார்.
கதையின் முடிவு. அருண், வெங்கடேஷ் மற்றும் மனோஜ் மூவரும் சேர்ந்து ஒரு கலைத்திட்டத்தை துவங்குகிறார்கள். அது கிராமத்தையே மாற்றும் முயற்சியாக மாறுகிறது. மூவரும் புகழையும் செல்வத்தையும் இல்லாமல் இருந்தாலும் ஒரு ஆழ்ந்த திருப்தியுடன் வாழத் தொடங்குகிறார்கள். கதை உபதேசம். வாழ்க்கையின் வெற்றி சொத்து அல்லது புகழால் அளவிடப்பட முடியாது. தோல்விகள் வாழ்வியல் மெய்ப்பொருளை புரிந்து கொள்ளும் தடங்கள் மட்டுமே. ஒருவரின் வாரிசு அவர்களால் உருவாக்கப்பட்ட நல்லதுதான்.